பார்லிமென்ட் தேர்தலில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 40-க்கு 40 சீட்டுகளையும் அதிமுக அள்ளும் என அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் கேபி முனுசாமி கூறினார். அண்ணாமலை விமர்சனத்துக்கும் பதிலளித்தார்.
40க்கும் 40.
சார், அண்ணாமலை அவர்கள் வந்து 1.5 கோடி தொண்டர்கள் இருப்பாங்க, அதுல எடப்பாடி தான் முதலமைச்சர் நீங்க சொல்லிருக்கீங்க.
5 கிலோ சொல்லு, 5ல் 1 கிலோ சொல்லு.
அதுக்கு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு, வேற யாரும் ஆட்களே இல்லையா, வேற யாரையும் முன்னிறுத்த மாட்டேங்களான்ற ஒரு வாக்கியம் சொல்லியிருக்காரு சார்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் என்னை குறித்து தான் அந்த கருத்தை சொல்லியிருக்கிறார். அவர் அரசியல் ரீதியாக பக்குவப்படவில்லை என்று நான் கருதுகிறேன். காரணம், அவரிடத்திலே வருகிறேன். இன்று நாட்டினுடைய பிரதமர் வேட்பாளராக இன்றைய பிரதமராக இருக்கின்ற மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களை அந்த கட்சி முன்னிறுத்தியிருக்கிறது. இந்த மாநில தலைவரும் அதை முன்னிறுத்தி எங்கு சென்றாலும் அந்த கருத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவரை நான் கேட்கிறேன். ஏற்கனவே அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், பாரதிய ஜனதா கட்சியில் 6 கோடி உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இவர் கேட்ட கேள்வியை திருப்பி அவரிடத்தில் கேட்கிறேன். அந்த 6 கோடியில் நரேந்திர மோடியை தவிர வேறு யாரும் பிரதமராவதற்குரிய தகுதி இல்லையா என்று நான் கேட்கிறேன். அப்படி கேட்டுவிட்டு நான் விட விரும்பவில்லை. ஏனென்று சொன்னால், அப்படி கேட்டுவிட்டு விட்டால் அவருக்கு இவனுக்கும் வித்தியாசம் இல்லாமல் போய்விடும். திரு நரேந்திர மோடி அவர்களை பிரதமர் வேட்பாளராக அவர் அறிவிக்கிறார் என்று சொன்னால், கடந்த 10 ஆண்டு காலமாக இந்த நாட்டினுடைய பிரதமர், பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர், மீண்டும் தேர்தலில் அவரைத்தான் முன்னிறுத்த வேண்டும். அதுதான் அரசியல் நியதி, அரசியல் இயற்கை. அப்படித்தான் நாங்களும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளராக இருக்கின்ற போற்றுதலுக்குரிய எடப்பாடியார் அவர்கள் ஏற்கனவே 4 ஆண்டு கால முதலமைச்சராக இருந்திருக்கிறார். நடந்து முடிந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களை இந்த கட்சி முன்னிறுத்தியது. இந்த கட்சி மட்டுமல்ல, கூட்டணி கட்சி. அந்த கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சியும் இருந்தது. அப்பொழுது முதலமைச்சர் வேட்பாளராக திரு எடப்பாடியை முன்னிறுத்தினோம். இன்று பல சோதனைகளுக்கு பின்பும் இந்த இயக்கத்தை கட்டுக்கோப்பாக காப்பாற்றி வருகின்றவர் எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர். எனவே எப்படி நீங்கள் நரேந்திர மோடியை இந்த நாட்டினுடைய பிரதமர் என்று முன்னிறுத்துகிறீர்களோ, அதே வழக்கப்படி தமிழகத்தினுடைய அடுத்த முதலமைச்சர் வேட்பாளர் எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தான் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.